புனித மாசில்லா குழந்தைகள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். புனித மாசில்லா குழந்தைகள் வாழுகின்ற பொழுது இயேசுவுக்காக இரத்த சாட்சியாய் மரித்தவர்கள் இந்த மாசில்லா குழந்தைகள். வாழுகின்ற பொழுதே இரத்த சாட்சியாய் மரித்து இந்த உலகத்திலே வானத்துதர்களாய் ஏறி சென்றவர்கள் இந்த மாசில்லா குழந்தைகள். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மாசு மறுவற்ற இந்த மாசில்லா குழந்தைகள் இயேசுவுக்காக இரத்தம் சிந்தினார்கள், சமணசுக்களாக மாறினார்கள். நாம் இரத்தம் சிந்த வேண்டாம், இயேசுவுக்காக இரத்தம் சிந்த வேண்டாம். அவர் சிந்திய இரத்தத்தினாலே கழுவப்படுவதற்கு நம்மை ஒப்பு கொடுத்தாலே அதுவே போதுமானது. உங்களுக்காக எனக்காக நாம் மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக, நம்முடைய பாவங்கள் போக்கப்பட வேண்டும் என்பதற்காக, நம்முடைய சாபங்கள் அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக, நம்முடைய வியாதிகள் வலிகள் வேதனைகள் நிரூபணமாக்கப்பட வேண்டும் என்பதற்காக, இழந்து போன வாழ்வை மறுபடியும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, கடவுளை அப்பா தந்தா என்று அழைக்க வேண்டும் என்பதற்காக கடவுள் தன் இரத்தத்தை சிலுவையிலே சிந்தினார். நமக்காக இயேசு கிறிஸ்து சிந்திய இரத்தத்தினால் நாம் கழுவப்பட 1 யோவான் 1:7 வாசிப்பது போல இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மை சகல பாவங்களிலிருந்து சுத்திகரிக்கிற வார்த்தையின்படி, ரோமர் 5:9 வாசிப்பது போல இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மை நேர்மையாளராய் மாற்றுகிறது வார்த்தையின்படி, அந்த இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் கழுவப்பட நீதிமானாய் மாற்றப்பட நாம் பாவங்களை அறிக்கை செய்வோம், நாம் வாழ்வை ஒப்புக் கொடுப்போம், நீதிமானாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.